அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் எல்லாருமே நாளைக்கு அதே செஞ்சிருவேன், இந்த வருஷம் இதே பண்ணிடுவேன், அடுத்த வருஷம் அதே பண்ணிடுவேன்னு எக்கச்சக்கமான கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது வெற்றி பெறுதா பெறவில்லையா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தீங்கன்னா அதுதான் காலத்தின் கணக்கு. இப்போது காலத்தின் கணக்கு அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். எல்லாருமே ஒரே வார்த்தையில் என்னுடைய ராசிக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்னு தான் கேட்குறோம். நீங்கள் பிறந்த நட்சத்திரம் என்ன, உங்கள் நட்சத்திரம் எந்த கோளின் சாபம் பெற்ற நட்சத்திரம், உங்கள் நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமா, நீங்கள் என்ன ராசி, உங்கள் ராசிநாதன் நிலைப்பாடு எப்படி இருக்கிறது, உங்களுடைய லக்னம் என்ன, அந்த லக்னம் எந்த நிலையில் இருக்கிறது, அதே மாதிரி உங்களுக்குள்ள ஒன்பது கோள்களும் என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறது, கோல்சார் பலனில் சனி உங்களை எப்படி பார்க்கிறார், ஏழரை சனியாக பார்க்குறாரா, அர்த்தாஷ்டம சனியா, அஷ்டம சனியா, கண்டக சனியா எப்படி பார்க்குறார், அதே மாதிரி குரு பகவான் எந்த இடத்துலேருந்து உங்களை எப்படி பார்க்குறார், இதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் நாம் நினைக்கிறதுக்கோ நடக்கிறதுக்கோ எங்கே வித்தியாசம் வருகிறது, நமக்கு மேலே இறைநிலை எப்படிப்பட்ட கணக்கு போட்டிருக்கிறது, அந்த இறைநிலையோடு எப்படி தொடர்பு கொண்டால் வெற்றி பெறலாம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.